Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா. இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையில கூட கர்த்தருடைய தீர்க்க தரிசனமான வார்த்தை உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கும். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். உங்களை எல்லா நிலையிலும் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். இப்பொழுதும் கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்கள் புத்தகம் மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகம், என் மகிமையும், என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். அல்லேலூயா. நம்முடைய தலையை உயர்த்துகிறவர் என்று சொல்லி அந்த காலையில வெளிப்படுகிறார். உங்கள் தலையை உயர்த்துவார், பிள்ளைகளுடைய தலையை உயர்த்துவார், உங்களுடைய குடும்பத்தின் தலையை உயர்த்துவார், வேலை ஸ்தலத்திலே தலையை உயர்த்துவார். உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியில் எங்கெல்லாம் தலை குனிந்தீர்களோ அங்கெல்லாம் தலை உயர்த்துவார். அல்லேலூயா. உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தலை உயர்த்துவார், உங்களுடைய ஊழியத்திலே தலை உயர்த்துவார். இப்படி பல விதத்திலே தேவன் உங்களையும் உங்கள் சந்ததியிலும் தலை உயர்த்துகிறவராயிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. பிரியமானவர்களே, கர்த்தர் ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே ஈசாக்கு பஞ்ச நாட்களில் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து விதை விதைத்தான். கர்த்தர் அந்த வருஷத்தை அவனுக்கு ஆசீர்வதித்து நூறு மடங்கு பலனை கொடுத்தார். ஆண்டவருக்கு நாம் கீழ்ப்படியும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து செயல்படும் பொழுது, கர்த்தரை நம்பி எந்த பஞ்சமான சூழ்நிலை, எந்த பற்றாக்குறை சூழ்நிலை, சாதகமில்லாத சூழ்நிலை, தடையான சூழ்நிலை, போராட்டமான சூழ்நிலை, இது இது எதுக்குமே முடிவு வராது, இது ஒன்றுமே நடக்காது என்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்த ஈசாக்கை போல நாம் செவி கொடுத்து கீழ்ப்படியும் பொழுது, செயல்படும் பொழுது அவர் நூறு மடங்கு பலன் கொடுப்பார். ஆமென். அது மாத்திரமல்ல, அந்த தேசத்தில் வாழ்ந்த விரோதமான பெலிஸ்தியர் கூட்டம் ஈசாக்கு மேல் பொறாமை கொண்டு அவனுடைய ஆசீர்வாதங்களை தடை செய்தார்கள். பொறாமை உள்ள கூட்டம் எப்பொழுதுமே நம்மை உயர்த்தாதபடிக்கு, நம்முடைய வாழ்க்கை உயராதபடி, குடும்பம் முன்னேறாதபடி, உயர வேலையில உயர்த்தப்படாதபடி, நம்ம வேலை செய்கிற டிபார்ட்மெண்ட்லே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய சொந்த பந்தத்திலே ஒரு பொறாமையான கூட்டம் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். கவலைப்படாதிருங்கள். அந்த கூட்டத்தின் நடுவில் தான் தடை வந்தாலும், ஆசீர்வாதம் மூடி போடப்பட்டாலும் கர்த்தர் ஒரு புது வழியை திறந்து உயர்த்தினார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது மோசேவை குறித்து வேதம் சொல்லுகிறது, உன்னை அதிகாரியாகவும் மீட்பனாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி அவர்கள் ம அவர்கள் மறுதலித்திருந்த இந்த மோசையைத்தானே தேவன் முட்செடியில் அவனுக்கு தரிசனமான தூதனாலே தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார். அல்லேலூயா. மோசேவை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், கொலைகார ஒரு முத்திரையோடு மீதியான் தேசத்துக்கு ஓடினான். ஆனால் முச்செடியில் தேவன் அவனுக்கு தரிசனமாய் தம்முடைய திட்டத்தை சொல்லி மறுபடியும் எகிப்துக்கு தம்முடைய ஜனங்களை மீட்டுக் கொண்டு வரும்படி அனுப்பினார். ஆனால் ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் செய்ததை ஜனங்கள் புறக்கணித்தார்கள். மனம் கலங்காதிருங்கள். உங்களை கூட இன்றைக்கு அநேகர் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், அநேகர் புறக்கணிக்கலாம், அநேகர் ஒதுக்கி வைக்கலாம், அநேகர் குற்றப்படுத்தி காயப்படுத்தி பேசி உங்களுடைய ஸ்தானத்தை அவர்கள் அற்பமாய் எண்ணி பேசலாம். கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், பிள்ளைகள் பெற்றோர் ஸ்தானம், இன்னைக்கு எல்லா விதத்திலும் அவமானப்படுகிற ஒரு விலக்கப்படுகிற ஒதுக்கப்படுகிற சூழ்நிலை உண்டு. கவலைப்படாதீர்கள். நீங்கள் உண்மை உத்தமமாய் இருந்தால் நிச்சயம் ஜனங்களுக்குள் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரும். ஆனால் கர்த்தர் உங்களை கவனிக்கிறார். அல்லேலூயா. யார் மோசேவை மறுதலித்தார்களோ அவர்களுக்கே தலைவனாய் மீட்பனாய் வைத்தார். உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அப்படி செய்ய போகிறார். சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டார், ஒதுக்கப்பட்டார். கல்வாரி சிலுவையிலே தனிமையிலே அவர் பாடுகளை ஏற்றுக்கொண்டார். ஆனால் பிதாவாகிய தேவன் இயேசுவை உயர்த்தினார், மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழச் செய்தார். நமக்கு மீட்பராக நம்முடைய இரட்சகராய் மாற்றினார். கண்களை மூடி ஜெபிப்போமா? உங்கள் தலையை அவர் உயர்த்துவார். நீங்கள் கீழ்ப்படியுங்கள், செயல்படுங்கள், காத்திருங்கள், ஒப்புக்கொடுங்கள். பரலோக பிதாவே, பரிசுத்தமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில எங்கள் தலையை உயர்த்துகிறவராய் வெளிப்பட்டவரே, எங்கெங்கெல்லாம் தலை குனிந்த பிள்ளைகள் ஆண்டவரே வேலையை இழந்து, குடும்பத்தை இழந்து, ஆண்டவரே சம்பாத்தியத்தை இழந்து, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு காயங்களோடு வேதனையோடு துக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருடைய தலையும் நீர் உயர்த்த வல்லவராயிருக்கிறீர். இந்த காலை வேளையிலே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற பொறாமையின் சத்துருக்களின் கூட்டத்துக்கு மத்தியிலே உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் வாழக்கூடாது, குடும்பம் வாழக்கூடாது, பிள்ளைகள் வாழக்கூடாது, நல்ல காரியங்கள் இந்த குடும்பத்தில் நடக்கக்கூடாது, ஆசீர்வாதமாய் இருக்கக்கூடாது, பிள்ளை பாக்கியங்கள் ஏற்ற துணைகள் வரக்கூடாது, வியாபாரம் செழிக்கக்கூடாது, ஊழியம் வளரக்கூடாது, ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறக்கூடாது, ஊழியம் செய்யக்கூடாது என்று எழும்பி இருக்கிற எல்லா பொறாமையின் கூட்டங்கள், மறுதலிக்கிற கூட்டங்கள், விரோதிக்கிற கூட்டங்கள், குறை சொல்லுகிற குற்றப்படுத்துகிற கூட்டங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கட்டப்பட்டு விலகுவதாக. அந்த கூட்டங்கள் மத்தியிலே உமக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். உமது வார்த்தைக்கு செவி கொடுத்து செயல்படுகிறோம். உம்மை நம்பி நீர் கொடுத்ததை செயல்படுத்த அர்ப்பணித்து உம் பாதையிலே கடந்து வருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீர் உயிரோடு இருக்கிற தேவன் ஒவ்வொரு தலையை உயர்த்தி ஆசீர்வதியும். வாலிப பிள்ளைகள் வெட்கப்பட்ட இடத்திலே, ஒவ்வொரு கணவன் மனைவி குடும்பம் வெட்கப்பட்ட இடத்திலே ஆவிக்குரிய வாழ்க்கையில வெட்கப்பட்ட இடத்திலே தலையை உயர்த்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிறபடி நான் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தலை உயர்த்துவார். கர்த்தரை நம்பிருங்கள்.